நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் கிறிஸ்டினா ரத்னம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். விஸ்வாவசு என்ற நாமத்துடன் புது வருடம் மலர்ந்தது. நாட்டு மக்கள் புத்தாண்டு கொண்டாட்டங்களில். தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு இன்றும் சிறப்பு போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள். பண்டிகை காலங்களில் ஏற்படும் திடீர் விபத்துக்களை தவிர்த்துக் கொள்ளுமாறு சுகாதார அமைச்சு வேண்டுகோள். சீனா மீது விதிக்கப்பட்ட தீர்வை வரிகளை முற்றாக நீக்குமாறு சீன அதிகாரிகள் அமெரிக்காவிடம் கோரிக்கை. இனி விரிவான செய்திகள். விஸ்வாவசு எனும் நாமத்துடன் புது வருடம் இன்று அதிகாலை மலர்ந்தது. வாக்கிய பஞ்சாங்கத்திற்கமைய இன்று அதிகாலை 2:29க்கும் திருக்கணித பஞ்சாங்கத்திற்கமைய அதிகாலை 3:21க்கும் புது வருடம் மலர்ந்தது. சித்திரை புத்தாண்டு அனைவருக்கும் இன்பம் பொங்கும் வருடமாக அமைய நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்வாழ்த்துக்கள்.
சூரிய பகவான் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு பிரவேசிக்கும் நாள் சித்திரை வருடப்பிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. தமிழ் வருடங்களை எமது முன்னோர்கள் 60ஆக வகுத்துள்ளதுடன் பிரபவ ஆண்டில் தொடங்கி அட்சய வரையில் அந்த 60 ஆண்டு பட்டியல் நீள்கின்றது. படைத்தற்கடவுளான பிரம்மா இந்த அண்டத்தை சித்திரை மாதம் முதல் நாளில் படைத்ததாக புராணங்கள் பறைசாற்றுகின்றன.
இந்த விஸ்வாவசு என்கின்ற சித்திரை புது வருஷம் நம் எல்லோருடைய வாழ்விலும் எல்லா விதமான சிறப்புகளும் செல்வங்களும் வெற்றிகளும் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திப்பதோடு, இந்த புது வருஷமானது தேய்பிறை பிரதமை திதியிலே சுவாதி நட்சத்திரத்திலே கௌளவ கரணத்திலே வஜ்ரநாம யோகத்திலே செவ்வாய் கால ஓரையிலே புதன் சூக்ஷ்ம ஹோரையிலே இந்த விஸ்வாவசு என்கின்றதாகிய இந்த வருஷம் புது வருஷம் மலர்கின்றது. இந்த வருஷம் எல்லோருடைய வாழ்விலும் எல்லா விதமான சிறப்புகளும் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து.
தமிழ் சிங்கள புது வருடம் பிறந்துள்ள நிலையில் நாட்டின் பல பாகங்களிலும் இந்து ஆலயங்களில் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. யாழ்ப்பாணத்தில் வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் வடக்கு ஸ்ரீ சந்திரசேகர பிள்ளையார் ஆலயத்தில் புதுவருட பிறப்பு விசேட பூஜை வழிபாடுகள் இன்று அதிகாலை 2:29க்கு இடம்பெற்றது. இந்த பூஜை வழிபாடுகளில் பெருமளவான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பஞ்ச ஈச்சரங்களில் ஒன்றான திருக்கோணேஸ்வரம் ஆலயத்தில் இன்று காலை 6:30க்கு விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன.
பரமேஸ்வரன் நாம தேவானாம் தேசாம் குடும்பானாம் பூரட்டாதி நட்சத்திரே.
திருகோணமலை மூதூர் மல்லிகைத்தீவு திருமங்களேஸ்வரர் ஆலயத்திலும் இன்று காலை விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன.
லோகே வசீகரம் புண்ணியம் பஸ்மம் திருலோக்கிய.
தமிழ் சிங்கள சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு நீர்கொழும்பு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்திலும் விசேட பூஜை வழிபாடுகள் இன்று காலை இடம்பெற்றன. கொழும்பு செட்டியார் தெரு ஸ்ரீ முத்துவிநாயகர் சுவாமி திருக்கோவிலிலும் சித்திரை புத்தாண்டு சிறப்பு பூஜை வழிபாடுகள் இன்று அதிகாலை இடம்பெற்றிருந்தது. ஆலயத்தின் தேர் திருவிழாவும் இன்று காலை இடம்பெற்றிருந்தது. கிண்ணியா ஆலங்கேணி பிரசித்தி பெற்ற பிள்ளையார் கோயிலிலும் சிறப்பு பூஜை வழிபாடுகள் இன்று அதிகாலை இடம்பெற்றிருந்தது.
விக்னேஸ்வராய நமः. சூர்யாய நமः. ஓம் அங்காரகாய நமः. திரிகோண.
மட்டக்களப்பு அமிர்தகளி மாமாங்கேஸ்வரர் ஆலயத்திலும் இன்று காலை சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. புத்தளம் உடப்பு ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ பார்த்தசாரதி ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்திலும் சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு இன்று காலை விசேட பூஜை வழிபாடு இடம்பெற்றது. அனுராதபுரம் கதிரேசன் கோவிலிலும் இன்று காலை சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன.
நாட்டிற்கு தேவையான புதிய பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக தேசிய திட்டத்தை வெற்றி பெற செய்ய ஒன்றிணைய வேண்டும் என ஜனாதிபதி தனது புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். நாட்டையும் மக்களையும் வெற்றி பெற செய்வதற்காகவும் இந்த புத்தாண்டில் அனைவரும் மேலும் வலிமையுடனும் ஒற்றுமையுடனும் ஒரே நோக்கத்துக்காகவும் ஒன்றுபட வேண்டும் எனவும் ஜனாதிபதி விடுத்துள்ள புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். மக்கள் வாழ்வை புதுப்பித்துக் கொள்ளவும் பிற்போக்கான மனப்பாங்கு மற்றும் சிந்தனையற்ற புதிய மனிதனை உருவாக்குவதுமே பொதுவான எதிர்பார்ப்பாகும் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறு நாம் புதிதாவதால் மாத்திரமே புத்தாண்டு நமது வாழ்வுக்கு புதிய ஆரம்பத்தை தரும் என ஜனாதிபதி தனது புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். ஊழல் மற்றும் மோசடி சக்கரத்திலிருந்து விடுபடுவதற்கு மக்களின் துணிச்சலான முயற்சிகள் புதிய ஆரம்பத்துக்கு வழிவகுத்துள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தனது புதுவருட செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். புலர்ந்திருக்கும் புத்தாண்டில் புதியதோர் அத்தியாயத்தை ஆரம்பிக்கும் இத்தருணத்தில் அனைத்து பிரஜைகளும் தமது சமூகங்களில் கௌரவம், அமைதி மற்றும் பரிவுணர்வுடன் செயற்பட வேண்டும் எனவும் பிரதமர் கேட்டுக் கொண்டுள்ளார். எதிர்வரும் ஆண்டில் வெற்றி மற்றும் முன்னேற்றத்தை அடைய அர்ப்பணிப்பு, நம்பிக்கை மற்றும் மீளாற்றலுடன் செயற்பட உறுதி பூணுவோம் எனவும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய அழைப்பு விடுத்துள்ளார்.
சித்திரை புத்தாண்டினை முன்னிட்டு பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய இன்று காலை கொழும்பு வெங்கடேஸ்வர மகா விஷ்ணுமூர்த்தி கோவிலுக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டார்.
இதனிடையே சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு ராமநாதபுரம் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தென் மாவட்டங்களிலிருந்து அதிகமான பக்தர்கள் வருகை தந்து அக்னி தீர்த்த கடற்கரையில் புனித நீராடி நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் பெற்றனர்.
தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு இன்றும் சிறப்பு போக்குவரத்து சேவைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
தேவைக்கேற்ப மேலதிக பஸ்களை சேவையில் ஈடுபடுத்த திட்டமிட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் THRT Chandrasiri தெரிவித்தார். இதனிடையே தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு தமது சொந்த இடங்களுக்கு பயணிக்கும் மக்களுக்காக இன்றும் விசேட ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இதற்கமைய பதுளை, பெலியத்த, அனுராதபுரம், காலி, காங்கேசந்துறை வரை மேலதிக ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதற்கு மேலதிகமாக யாழ் தேவி, ரஜரட்ட ரெஜின ரயில்களில் ரயில் பெட்டிகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. சித்திரை புத்தாண்டு பிறப்பை அடுத்து பொதுமக்கள் அதிகளவில் கூடும் பகுதிகளில் விசேட பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். புத்தாண்டு கொண்டாட்டங்கள், இசை நிகழ்ச்சிகள் மற்றும் கேளிக்கைகள் உள்ளிட்ட நிகழ்வுகள் சூழவுள்ள பகுதிகளில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினார். கொழும்பு கோட்டை, புறக்கோட்டை, பொரளை, கிருலப்பனை மற்றும் பம்பலப்பிட்டி பகுதிகளிலும் மத வழிபாட்டு தலங்களை அண்மித்த பகுதிகளிலும் பாதுகாப்புக்காக 6000 போலீசார் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர்.
பண்டிகை காலங்களில் ஏற்படும் திடீர் விபத்துக்களை தடுத்துக் கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு சுகாதார அமைச்சு பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. வருடாந்தம் புத்தாண்டு காலப்பகுதியில் 75 முதல் 100 வரையானோர் விபத்துக்களால் உயிரிழப்பதாக அமைச்சின் தொற்றா நோய் பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் சமித்த சிறிதுங்க தெரிவித்தார். பண்டிகை காலத்தில் வாகன விபத்துக்கள், திடீர் அனர்த்தங்கள் தொடர்பில் கடந்த காலங்களில் எமக்கு கசப்பான நினைவுகளே உள்ளன. உங்கள் உயிர் எங்களுக்கு விலை மதிப்பற்றது என்பதால் இந்த செய்தியை உங்களுக்கு நினைவூட்டுகின்றோம். புத்தாண்டு காலத்தில் உறவினர்கள் மற்றும் நண்பர்களை சந்திப்பதற்காக நீண்ட தூரம் வாகனத்தில் பயணிக்கும் போது கவனமாக இருங்கள். மது அருந்திவிட்டு வாகனம் செலுத்துவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அதிக வேகத்தில் வாகனம் செலுத்துவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு நாம் உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். நீர்நிலைகளில் நீராடும் போதும் அதிக கவனத்துடன் செயற்படுங்கள். பண்டிகை காலத்தில் பட்டாசு கொளுத்தும் போது பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றுங்கள். இவை குறித்து கவனத்திற்கொள்ளுங்கள். பலருக்கு இன்று விடுமுறை நாளாக இருந்தாலும் விசேட சேவைகளில் ஈடுபடும் மக்கள் இன்றும் முழு நேரம் வேலை செய்கின்றனர். நகரத்தை அழகாக வைத்திருப்பவர்கள், பாதுகாப்பு படையினர், சுகாதார பணியாளர்கள் உள்ளிட்ட பலர் இன்று கடமைகளில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களின் சேவையை நாம் மரியாதையுடன் நினைவு கூறுகின்றோம்.
தொடர்வது சர்வதேச செய்தி. சீனா மீது விதிக்கப்பட்ட தீர்வை வரிகளை முற்றாக நீக்குமாறு சீன அதிகாரிகள் அமெரிக்காவிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். அமெரிக்கா மேற்கொண்ட தவறுகளை திருத்திக் கொள்ளுமாறும் மீண்டும் சரியான பாதைக்கு திரும்புமாறும் சீன வர்த்தக அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
இரு நாடுகளுக்கிடையிலான வர்த்தக போர் தீவிரமடையும் நிலையில் சீன வர்த்தக அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவினால் அனைத்து நாடுகளின் மீது விதிக்கப்பட்ட மேலதிக தீர்வை வரிகளை 90 நாட்களுக்கு இடைநிறுத்தவும் சீனா மீது விதிக்கப்பட்ட வரிகளை 145% வரை அதிகரிக்கவும் அந்நாட்டு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அண்மையில் தீர்மானித்திருந்தார். எவ்வாறாயினும் கையடக்க தொலைபேசிகள், கணினி தரவு சேகரிப்பு அட்டை உள்ளிட்ட பல்வேறு இலத்திரனியல் சாதனங்கள் உள்ளிட்ட சில பொருட்களுக்கு விலக்களிக்க தீர்மானிக்கப்பட்டிருந்தது. வரி விலக்கு தற்காலிகமானது எனவும் இந்த பொருட்களை அமெரிக்காவிலேயே உற்பத்தி செய்ய வேண்டும் எனவும் அமெரிக்க வர்த்தக செயலாளர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது விளையாட்டுச் செய்தி. 2025 இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரில் மும்பை இந்தியன்ஸ் அணி இரண்டாவது வெற்றியை பதிவு செய்தது.
டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிராக நேற்று நடைபெற்ற போட்டியின் போது 12 ஓட்டங்களினால் மும்பை இந்தியன்ஸ் அணி வெற்றியீட்டியது. முதலில் ஆடிய மும்பை இந்தியன்ஸ் அணி 20 ஓவர்களில் 5 விக்கெட் இழப்புக்கு 205 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய டெல்லி கேபிட்டல்ஸ் அணி 19 ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 193 ஓட்டங்களை பெற்று தோல்வியடைந்தது. மும்பை இந்தியன்ஸ் அணி சார்பில் 3 விக்கெட்டுகளை கைப்பற்றிய கரண் சர்மா போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவு செய்யப்பட்டார். இந்த போட்டியில் வெற்றியீட்டியதினூடாக மும்பை இந்தியன்ஸ் அணி புள்ளி பட்டியலில் 4 புள்ளிகளுடன் 7ஆம் இடத்திற்கு முன்னேறியது. டெல்லி கேபிட்டல்ஸ் அணி 8 புள்ளிகளுடன் தொடர்ந்தும் 2ஆம் இடத்தில் உள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.